தோல் நோய்களின் மூல காரணம் குடலில் தேங்கும் கழிவுகள். உடலை சுத்தப்படுத்தும் இயற்கை வழிமுறைகள் என்னென்ன ஏ என்பதை பற்றி பார்க்கலாம். நம்ம உடலில் தோல் நோய், பிம்பிள்ஸ், கருவளையம், புண்கள், சிவப்பு கட்டிகள் போன்றவை அடிக்கடி வரும். இதெல்லாம் வெளிப்புற பிரச்சனைகள் என்பது போல தோன்றினாலும் உண்மையில் இதற்கு காரணம் உடலின் உள்ளேதான். அதாவது குடலில் தேங்கியிருக்கும் கழிவுகள் மற்றும் நச்சுப் பொருட்கள் தான். நம்ம உடலில் நாம் தினசரி எடுத்துக்கொள்ளும் உணவு சரியாக ஜீரணமாவதில்லை என்றால் அது சத்தாக மாறாமல் உடலுக்குள் கழிவுகளாக தேங்குகிறது. இந்த கழிவுகள் குடலில் நீண்ட நாட்கள் இருந்தால் செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல், வயிற்று புண் போன்றவை தோன்றும். இதனால் இரத்தத்தில் நச்சுக்கள் கலந்து இரத்தம் மாசாகி அதன் விளைவாக தோல் நோய், சிரங்கு, பிம்பிள், கருமை, சோர்வு போன்றவை தோன்றும். உடலை சுத்தப்படுத்தும் இயற்கை வழிமுறைகள். முதலாவதாக இரத்தத்தை சுத்தப்படுத்தும் உணவுகள். அருகம்புல் சாறு உடலின் சூட்டை குறைத்து இரத்தத்தை சுத்தப்படுத்தும். காலையிலேயே வெறும் வயிற்றில் குடித்தால் மிகவும் சிறந்தது. அடுத்ததாக இஞ்சி சாறு செரிமானத்தை தூண்டும், குடலில் தேங்கியிருக்கும் கழிவுகளை வெளியேற்றும். மூன்றாவதாக பீட்ரூட் சாறு இரத்த உற்பத்தியை மேம்படுத்தும், நச்சுத்தன்மையை குறைக்கும். அடுத்ததாக செம்பருத்தி பூ தேநீர் இரத்தத்தை குளிர்விக்கிறது, தோல் பிரச்சனைகளில் நிவாரணம் தரும். மூச்சு பயிற்சி. மூச்சு எடுக்கும் விதம் நம்முடைய இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் மற்றும் பிராண சக்தி அளவை நிர்ணயிக்கிறது. அனுலோம விலோமம் இரத்தத்தை சுத்தப்படுத்தும் சிறந்த பிராணாயாமம். தினமும் ஐந்து முதல் பத்து நிமிடம் இதை செய்தால் இரத்த ஓட்டம் சீராகும். நடைப்பயிற்சி. தினமும் குறைந்தது முப்பது நிமிடம் நடைப்பயிற்சி செய்யும் பழக்கம் இருந்தால் குடல் இயக்கம் சீராகி மலச்சிக்கல் நீங்கும். முத்திரை பயிற்சி. அபான முத்திரை உடலில் இருந்து கழிவுகளை வெளியேற்ற உதவும். இது வயிற்று, குடல், சிறுநீரகம் போன்றவற்றை சீராக்கும். தோல் நோய்கள் வெளியே தோன்றும் பிரச்சனை அல்ல, அது உள்ளே உடலின் நச்சு வெளிப்பாடு. அதனால மருந்தை விட உணவு, மூச்சு, நடை ஆகியவற்றை சீர்படுத்துங்கள். உடல் சுத்தமாக இருந்தால் தோலும் பிரகாசமாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.